உமா, ஒன்று பண்ணுவோமா? நம்ம அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த டாக்டரை ஒரு தடவை மறுபடியும் பார்த்து நம்ம ஏன் பேசக்கூடாது?
இல்ல பரத், அந்த டாக்டர் ஏதோ மறைக்கிறாரு. சரி, டாக்டர் கிட்ட போய் பேசி பார்ப்போம். ஆமா, கதையோட கிளைமேக்ஸ் சொல்றேன்னு சொன்னீங்க, சொல்லவே இல்ல.
கிளைமேக்ஸ் முடிவு பண்ணிட்டேன். எங்க டைரக்டர்கிட்டையும் சொன்னேன். எங்க டைரக்டருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உங்ககிட்டயும் சொல்றேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்,
எதுக்கு ரோட்லயே வச்சு பேசிக்கிட்டு, வாங்க ஏதாவது ஒரு காஃபி ஷாப்ல போய் உட்காந்து பேசலாம். ஓகே?
சரி.
நமஸ்காரம் உமா. மகாலிங்கம் உங்க சித்தப்பா.
எதுக்காக இங்க வந்தீங்க? இப்படி ஆஃபீஸ் வாசல வந்து ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்றீங்க?
நீ எங்காத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா நான் ஏமா உன்னை பார்க்க உங்க ஆஃபீஸ்க்கு வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண போறேன்? கால் வலிக்கிறது, கொஞ்சம் உக்காந்துட்டே பேசுறேனே.
2 நிமிஷம் நின்னதுக்கே கால் வலிக்குதுன்றீங்களே. நானும் எங்க அம்மாவும் எத்தனை வாட்டி கோர்ட் வாசலுக்கும் உங்க வீட்டு வாசலுக்கும் நடையா நடந்திருப்போம்.
பழசெல்லாம் இப்போ எதுக்குமா, மறந்துருமா, விட்டுடு. எங்க ஆத்துக்காரி சொன்னா சொத்து முக்கியம் இல்லை, லைஃப்ல நிம்மதி தான் முக்கியம்னு. அதனால தான்மா இப்போ உன்னை பார்க்க வந்தேன். எனக்கு எங்கள் அண்ணன் மேலே தாம்மா கோவம், உன் மேலே எந்த கோவமும் கிடையாது. அதனால தான் சொத்துல சல்லி காசு கூட கொடுக்கக்கூடாதுன்னு பிடிவாதமாக இருந்துட்டேன். அன்னைக்கு கோர்ட்டு வாசல்ல எங்கள் அண்ணன் முழு சொத்தையும் நீயே வச்சுக்கோன்னு சொன்னதுனால தான் உன்னை எழுதி கொடுக்க சொல்லி கேட்டேன். இப்போ உனக்கு அதில் இஷ்டமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், மனசை மாற்றிட்டேம்மா. உனக்கு அந்த பூர்வீக சொத்துல பாதி கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். என்ன ஆச்சரியமா இருக்கா? எப்பவுமே இந்த மகா கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், அன்பா கேட்டா அள்ளி அள்ளி கொடுப்பேன், அதிகாரம் பண்ணா அழிச்சுட்டு தான் மறுவேலை பார்ப்பேன். இது பாருமா, நீ யாருமா? வேத்து மனுஷியா? இல்லையே, என் பொண்ணுமா, என் பொண்ணு. அதனால தான் என்ன பணமா பெருசுன்னு போனா போறது, பாதி சொத்தை கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா. நீ ஓகேன்னு சொன்னா நாளைக்கே ரெஜிஸ்ட்ரேஷன். எப்படி, சம்மதம் தானே?
Sorry mister Mahalingam, it's too late. முதல்ல நான் உங்க மேல கேஸ் போட்டேன் பாத்தீங்களா? அப்ப நீங்க இதை சொல்லியிருந்தீங்கன்னா ஓகே சொல்லியிருப்பேன்.
இல்ல எங்க அப்பா வந்து இவதான் என் பொண்டாட்டி, இவதான் என் பொண்ணுன்னு சொன்னார் பாத்தீங்களா? அப்ப நீங்க இத சொல்லிருந்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிருப்பேன். எங்க அப்பா கஷேத்ராடனம் போனப்போ இந்தாம்மா உமா உனக்கு நியாயமா சேர வேண்டிய சொத்துன்னு நீங்க வந்து கொடுத்திருந்தீங்கன்னா அப்ப கூட நான் ஓகே சொல்லிருப்பேன். ஆனா இதெல்லாத்தையும் விட்டுட்டு இப்ப நான் பூர்வீக சொத்து மட்டும் இல்ல, அதை வச்சு நீங்க சம்பாதிச்ச சொத்துலயும் பாதி வேணும்னு நான் நோட்டீஸ் போட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து சொன்னீங்கன்னா I'm sorry, it's too late and don't waste my time. கிளம்புங்க.
உமா, நான் உன் சித்தப்பா.
பெத்த அப்பாவே இல்லாம வாழ பழகிட்ட எனக்கு சித்தப்பா என்ன பெரியப்பா என்ன?
கடைசி முறையா நான் கேட்கிறேன், அவுட் ஆஃப் கோர்ட் அமிக்கபிளா செட்டில் பண்ணிடுவோம். என்ன சொல்ற?
நீங்க கடைசியா கேட்டாலும் சரி, கால்ல விழுந்து கேட்டாலும் சரி, என்னுடைய முடிவுதான். Let's see it in the court.
Uma, நீ சின்ன பொண்ணு, வாழ வேண்டிய வயசு, ஆணவத்தில் அழிஞ்சு போகாதம்மா. நான் மலை மோதின நசுங்கி போயிடுவேன்.
சும்மா மிரட்டாதீங்க. சின்ன உளி போதும் மலைய பேத்தெடுக்க, தெரியுமா? கொலைக்கிற நாய் கடிக்காதுன்பா. உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க. கிளம்புங்க, போங்க.
உமா, எப்ப நீ இந்த அளவுக்கு பேசிட்டியோ இப்பவே நீ எங்க அண்ணன் பொண்ணுங்கிற எண்ணத்தை நான் அழிச்சிட்டேன். கூடிய சீக்கிரம் உன்னையும்.
அப்புறம் அந்த ஷெட்யூல்லாம் பக்காவா போட்டுடணும், தேவையெல்லாம் ஃபிலிம் வேஸ்ட் பண்ணவே கூடாது.
சரிங்க சார். ஆ
அப்புறம் அந்த பட்ஜெட் கூட ரீவொர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ராஜாண்ணா.
Okay sir.
சரி சுகன் சார், நீங்க போங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
சரிங்க சார்.
அண்ணா என்ன தெரியல அண்ணா, நான் தானே ராமு.
டேய் ராமு, எப்படிடா இருக்க? ஷர்ட் எல்லாம் இன் பண்ணிருக்க, அதான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இங்க என்ன பண்ற? அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
எல்லாரும் சௌக்கியம் என்ன. ஆமா, நீங்க எங்க என்ன போயிட்டீங்க? ஊர்ல பாதி பேர் நீங்க பாம்பே போயிட்டதா சொல்றாங்க. நீங்க என்னடான்னா சென்னையில இருக்கீங்க. கோயில் திருவிழா கூட நீங்க வரலையே என்ன?
ஆமா ராமு, ஊருக்கு வந்தா அம்மா அப்பா ஞாபகம் எல்லாம் ரொம்ப அதிகமா வரும். அது மட்டும் இல்ல, ஊர்ல எங்க பரம்பரை வீடு சிதலம் அடைஞ்சு கிடக்குதுல்ல, அந்த வீட்டை நல்லபடியா கட்டுற அளவுக்கு யோகியதை என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் ஊருக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும்னு ஒரு வைராக்கியம் வெறியோட இருக்கேன்.
ஆமா, நம்ம குருக்கள் எப்படி இருக்காரு?
அவர் தானே எப்பவுமே உங்களை நினைச்சு புலம்பிட்டு இருப்பாரு. போன தடவை பார்த்தப்ப யாரோ உங்களை தேடிட்டு வந்ததா சொன்னாரு. உங்க வீட்டை பத்தியும் விசாரிச்சதாவும் சொன்னாருண்ணே.
என்ன தேடி யாரும் வந்திருக்க போறாங்க? அது ஒண்ணும் இல்லை, நம்ம வீடு இருக்கு இல்லையா, அதை விலை கேட்கறதுக்காக யாராவது வந்திருப்பாங்க. அதை வித்து சாப்பிடுற எண்ணத்தை நான் விட்டுட்டேன்னு தான் குருக்கள் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அவர் சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு. ஆமாப்பா, நீ என்ன பண்றீங்க, என்ன வேலை செய்யற?
அண்ணா, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு ஒரு கம்பெனில ட்ரெயினியா ஒர்க் பண்றேண்ணே. ஆமா, நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
நான் வந்து சினி ஃபீல்ட்ல இருக்கப்பா. சரி ராமு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். என்ன முடிஞ்சா அடுத்த சந்தர்ப்பத்தை சந்திப்போம். ஊருக்கு போனீங்கன்னா குருக்களை நான் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லு. உங்க அம்மா அப்பாவை நான் ரொம்ப கேட்டதா சொல்லு. என்னப்பா, நான் வரட்டா?
சரிங்கண்ணே. அண்ணா, உங்க ஃபோன் நம்பர் மட்டும் கொடுங்கண்ணே.
ஃபோன் நம்பரா? சரி தரேன். ஆனா ஒண்ணு, இதை வந்து நீ உனக்குள்ள வச்சுக்கோ, வேற யாருக்கும் கொடுத்துறாத.
சரிங்கண்ணே.
என்ன, உனக்கு ஏதாவது அவசரம் அவசரம்னா எனக்கு ஃபோன் பண்ணு.
ஓகேண்ணே.
நம்பர் நோட் பண்ணிக்க, 938090 1116.
சரிண்ணே. 938090 1116. ஓகேண்ணே.
சரி, ஊர்ல எல்லாரும் ரொம்ப கேட்டதா சொல்லுப்பா.
ஓகேண்ணே, வரேண்ணே.
வரட்டுமா? வரேன்.
பாய்ண்ணே.
என்னோட எத்தனை நாள் வக்கீல் வாழ்க்கையில இப்பதாம்மா ஏதோ சாதிச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கு. மகாலிங்கத்தை அவர் வீட்டுக்கே போய் வான் பண்ணிட்டு வந்தேன். வழக்கம் போல மிரட்டி பார்த்தாரு. ஆனா நான் அசரவே இல்லை. முதல் ஸ்டெப்ல நம்ம ஜெயிச்சிட்டோம். இனிமேதான் நம்ம ஜாக்கிரதையா மூவ் பண்ணணும். எதுக்கும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மகாலிங்க ஐயர் அடிப்பட்ட பாம்பு மறுபடியும் கண்டிப்பா கொத்த பாப்பாரு.
அந்த ஆள் மேல எனக்கு என்னைக்குமே பயம் இல்லை. எங்க எனக்கு சொத்து மேல ஆசை இருக்குன்னு எங்க அம்மா அப்பா நினைச்சிருவாங்களோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு. உண்மையை சொல்லணும்னா எனக்கு இந்த சொத்து பத்து மேல ஆசையே இல்லை. ஒண்ணுமே இல்லாம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டப்போ இந்த காசு பணத்து மேல வராத ஆசையா இப்ப கடவுள் புண்ணியத்துல ஏதோ நல்லா இருக்கிறப்போ வந்துட போகுது. இந்த கேஸ் ஜெயிச்சு சொத்து கிடைச்சாலும் ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி தருவேனே தவிர அந்த மகாலிங்க ஐயர் அனுபவிக்க விட மாட்டேன்.
கவலையப்படாதீங்கம்மா. சட்ட ரீதியா அவரை உண்டு இல்லைன்னு பண்ண வேண்டியது என் பொறுப்பு. ஆனா அவர் ஒன்னையே இல்லாம பண்றதுக்கு என்ன வேணாலும் செய்வாரு. அதுல இருந்து நீதாம்மா சாமர்த்தியமா தப்பிக்கணும்.
கடவுள் இருக்காரு, பாத்துப்பாரு. அப்புறம் மகாலிங்க ஐயர் வந்து இங்க என்கிட்ட பேசினதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல காரியம் பண்ணீங்கம்மா. இந்த ஒரு எவிடன்ஸ் போதும், அவரு உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்?
நாம முதல்ல அவர் சொத்து என்னென்ன, எங்கெங்க இருக்கு, பிசினஸ் டிரான்சாக்ஷன் என்னென்ன, எந்தெந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம முதல்ல எடுக்கணும். முக்கியமா பெல்லாரி கிரானைட் பிசினஸ்ல வர்ற பணத்தை அவர் எங்க டெபாசிட் பண்றாரு தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம கோர்ட்ல சப்மிட் பண்ணாதான் நாம கிளைம் பண்ண முடியும். இன்னும் ஒரு வாரத்துல நான் அதை ரெடி பண்ணிடுறேன். ஒருவேளை அதுக்குள்ள Mahalinga Iyer out of the court settlement கூட வரலாம்.
துணிஞ்சு இறங்கியாச்சு. இனிமே நான் பின் வாங்க போறதில்ல. ஆனா உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
நல்லதே பண்ணாம நிறைய நாள் இருக்கிறத விட நல்லது பண்ணி நாலே நாள் வாழ்றது சந்தோஷம்தாம்மா.
எனக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, உங்களுக்காக நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல.
நல்லது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்களே, அதுவே போதுமா. நான் நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களை பார்க்கறேம்மா. நான் வரேம்மா.
வாங்க. ஹலோ,
என்ன உமா, ரொம்ப அமைதியா வரீங்க?
அப்பா துபாய்க்கு போறாரு.
ஓஹோ, மறுபடியும் அவரை பிரிஞ்சிருக்கணுமேன்னு வருத்தமா இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா இல்லாதது எங்களுக்கு பழகிடுது. அவருக்கு அது ஒன்றும் பெருசா தெரியல. ஆனா அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போறாரு.
ஏன், என்னாச்சு உங்களுக்கு? உங்க அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன?
நான் பிரச்சனை இல்லை, நாம தான் பிரச்சனை. நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறேன்னு அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். உங்களை தான் காதலிக்கிறேன்னு சொன்னா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாலும் அவங்க ஒன்றும் மறுப்பு தெரிவிக்க போறதில்ல. இருந்தாலும் அதை சொல்ல முடியலையே, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சாரி உமா, ச்சே, என்னால தானே உங்களுக்கு இந்த சங்கடம். உமா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. கூடிய சீக்கிரமே இந்த படம் ரிலீஸ் ஆயிடும். நல்லா வந்திருக்கு எடுத்த வரைக்கும் கண்டிப்பா இந்த படம் பெரிய ஹிட் ஆயிடும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே ஒரு வெற்றி பட டைரக்டரா வந்து உங்க அம்மா கிட்ட நான் உங்களை பொண்ணு கேட்கறேன். அந்த நாள் ரொம்ப சீக்கிரத்துல வந்துடும்.
அது எனக்கு தெரியும் பரத். இருந்தாலும் சில சமயம் அறிவுக்கு புரியுது, மனசுக்கு புரிய மாட்டேங்குது. இது கூட இப்ப பிரச்சனை இல்லை. ஆனா எங்க சித்தப்பா மகாலிங்கம் மேட்டர் தான் பெரிய தலைவலியா இருக்கு.
ஏன், என்னாச்சு அந்த ஆளுக்கு? என்ன உமா, மறுபடியும் அந்த ஆள் அடியாட்கள்லாம் கூட்டு வந்து ஏதாவது பிரச்சனை பண்றாரா என்ன?
இல்ல, நேர்லயே வந்து மிரட்டிட்டு போறான்.